அனைவருக்கும் வணக்கம். இது Krishoba Academy ல இருந்து உங்க பிரியங்கா. இப்ப நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா 10ஆம் வகுப்புல இயல் 1 இதுக்கான ஷார்ட்கட் தான் பார்க்க போறோம். ஏற்கனவே நீங்க 6ஆம் வகுப்புல இருந்து 9ஆம் வகுப்பு வரைக்கும் நீங்க பாக்குறது, அதுல இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு ஷார்ட்கட் பாக்குறது இதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னா மோஸ்டா கொஸ்டின் விழுகிற ஏரியா பாத்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு தான். பழைய புத்தகத்திலயும் சரி புதிய புத்தகத்திலயும் சரி 10ஆம் வகுப்புல இருந்து தான் உங்களுக்கு மேக்சிமம் கொஸ்டின்ஸ் விழுகிறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. அப்படிதான் இது வரைக்கும் கேட்டிருக்காங்க. அதனால இதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பாருங்க. சோ நீங்களே வந்து படிச்சிருக்கேன் நல்லா ஞாபகம் இருக்கு அப்படின்னாலும் ஜஸ்ட் இதை ஒரு தடவை பாத்துக்கிறது நல்லது. ஓகேங்களா? ஓகே, ஆரம்பிச்சிடலாமா? ஏன்னா இது வரைக்கும் படிச்ச தமிழுக்கும் இப்ப நீங்க இந்த ஏரியா ஆரம்பிக்கிறீங்க இல்லையா, இதுதான் ரொம்ப முக்கியமான ஏரியா, அதனால பாத்துக்கோங்க. இல்ல டைம் இல்ல எனக்கு அப்புறமா பாக்குறேன்னாலும் ஓகே, ஆனா முழுசா பாத்துருங்க, கொஞ்சம் ஈஸியா இருக்கும் உங்களுக்கு. நிறைய பாடல்கள் இருக்கும், நிறைய முக்கியமான வரிகள் இருக்கும், அதனாலதான் சொல்றேன். ஓகே, ஃபர்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா சாகும் போதும் தமிழ் படித்து சாக வேண்டும் என்ற சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும்னு சொன்னது யாருன்னா சச்சிதானந்தன். இதுக்கு நான் ரெண்டு விதமா சொல்றேன், உங்களுக்கு எது எடுத்துக்க முடியுமோ எடுத்துக்கோங்க. சாகும் போதும் சாம்பலா போகும் போதும் நமக்கு தமிழ் படிக்கிறது தான் ஆனந்தம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சோ ஆனந்தன் அப்படிங்கறது மேட்ச் ஆகும். இல்ல எனக்கு சச்சின் அப்படிங்கறது ஞாபகத்துக்கு வரணும்னா அதேதான், சாகும் போதும் சாம்பலா போகும் போதும் வாச்சும் சாகும் போதும் நான் சாம்பலா போகும் சாரி சாம்பலா போகிறதுக்கு முன்னாடியாச்சும் தமிழ் கத்துக்கணும் அப்படின்னு சச்சின் அவர்கள் ஆசைப்பட்டாரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? இப்படி ரெண்டு விதமா ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து இளங்குமரனார் அவர்கள் எழுதின நூல்கள் வந்து கொடுத்திருப்பாங்க. சோ அதுல என்னெல்லாம் இருக்கு அப்படின்றத பாக்கலாம். உரைகள், நூல் எல்லாமே எழுதியிருப்பாரு. சோ இதை வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இது கொஞ்சம் லென்த்தா போகும், பட் ஆனா ஸ்டோரி மாதிரி ஞாபகம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அது ஈஸியா இருக்கும். இது ஒரு தடவை இரண்டு தடவை கூட நீங்க கேட்டுக்கோங்க. ஓகேங்களா? தமிழ்ல இசை இயக்கும் போது நம்ம தமிழ் வந்து தனியா தெரியும், அதுல இலக்கணமாதான் இருக்கணும்ன்ற அவசியம் கிடையாது. சரிங்களா? சரி, ஓகே. திருக்குறள் வந்து படிக்கிறதுக்கு வந்து கஷ்டமா இருக்கு இல்லையா? அப்ப தேவைப்பட்ட திருக்குறளையே நம்ம வந்து பாட்டா கொடுத்துட்டோம்னா ஈஸி ஆயிரும் அப்படின்னு ரெடி பண்றாங்க. சரிங்களா? ஆனா அந்த பாட்டை யாரா அந்த பாட்டை குண்டானுக்குள்ள காக்கா பாடுற மாதிரி பாடுறது அப்படின்னு என்ன பண்றாங்கன்னா புறத்துல திட்டுறாங்க. ஓகேங்களா? அவ்வளவுதான். சோ வந்து இல்ல இதுக்கு முன்னாடி வந்து இதையும் சேர்த்துக்குவோம். இந்த பாவாணர் வரலாறு இருக்கு இல்லையா, சோ அதையும் சேர்த்துக்குவோம். அதை எங்க சேர்த்துக்கிறோம் அப்படின்னா, பாவம் திருக்குறள் படிக்கிறதுக்கு கஷ்டப்படுறாங்க. சோ தேவையான திருக்குறளை என்ன பண்றோம், பாட்டா போடுறாங்க. அந்த பாட்டை யாரா குண்டானுக்குள்ள காக்கா பாடுற மாதிரி பாடுறது அப்படின்னு புறத்துல திட்டுறாங்க. ஓகேங்களா? சும்மா பண்ணா ஞாபகம் வச்சுக்குவோம், அப்பதான் ஞாபகத்துக்கு வரும். ஓகேங்களா? இவ்வளவுத்தையும் ஞாபகம் வச்சுக்கணும் இல்லையா? இது நீங்க வந்து ஷார்ட்கட்டே லென்த்தா இருக்கு அப்படின்னு யோசிச்சீங்கன்னா அதுல இருக்கக்கூடிய நூல்களும் லென்த்தா தான் இருக்கு. அப்ப நம்ம வந்து ஷார்ட்கட்டை ஸ்டோரி மாதிரி லென்த்தா சொன்னாதான் உங்களுக்கு அது புரியுற மாதிரி இருக்கும். சோ திருப்பி இன்னொரு தடவை பார்க்கும்போது ஞாபகத்துக்கு வரும். ஒரு தடவை சொல்றேன் பாத்துக்கோங்க. நம்ம தமிழ்ல இசை இயக்கும் போது தமிழ் தனியா தெரியும், அதுல இலக்கணம் இருக்கணும்ன்ற அவசியம் கிடையாது. சரிங்களா? பாவம் திருக்குறளை வந்து படிக்கிறதுக்கு கஷ்டப்படுறாங்க. சோ தேவையான திருக்குறளை பாட்டா கொடுத்தா ஈஸியா இருக்கும்ன்றது பண்ணா யாரா குண்டானுக்குள்ள காக்கா பாடுற மாதிரி பாடுறதுன்னு புறத்துல திட்டுறாங்கப்பா. ஓகேங்களா? அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இது எல்லாத்தையுமே நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஓகே, அடுத்ததுக்கு போயிடலாமா? சோ இது வந்து இளமையிலேயே இதெல்லாம் வந்து இளமையிலேயே திருக்குறளை புகுத்துறதுக்கு இது ஒரு வழி. அப்ப இளங்குமரனார் அப்படிங்கிறது தான் இந்த நூல்கள்லாம் எழுதுனாங்க அப்படிங்கிறதையும் ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா, சோ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது, இதுல என்ன இருக்கு அப்படின்னா, தேவநேய பாவாணர் அவர்களுடைய புகழாரம் சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? சோ அதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, ஒரு நிமிஷம். அதாவது இப்ப வந்து இதுல இருக்கக்கூடிய விஷயங்கள்ல இதுதான் கொஞ்சம் முக்கியமான வரிகளா இருக்கும். அதாவது என்ன அப்படின்னா, தமிழ் சொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்டவர். அதே மாதிரி செந்தமிழ் சொற்பிறப்பியல், நீங்க வந்து சொல்லாராய்ச்சி சொற்பிறப்பியல் அகர முதலி திட்ட இயக்குனரா இருந்தாங்க. உலக தமிழ் கழகத்தை நிறுவி தலைவரா இருந்தாங்க. ஓகேங்களா? இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இந்த மூணு தானே முக்கியம், அப்ப அதை ஞாபகம் வச்சுக்கலாம். தேவைப்பட்டுச்சுன்னான்றது தேவநேய பாவாணர் தேவைப்பட்டுச்சுன்னா சொல் ஆராய்ச்சி பண்ணி ஒரு சொல் ஆராய்ச்சி பண்ணும் போதுதான் சொல்லு வந்து பிறக்குது. தேவைப்படுற போது சொல்ல ஆராய்ச்சி பண்ணும் போதுதான் இன்னொரு சொல்லு பிறக்குது. அப்பதான் நம்ம தமிழ் கழகம் வந்து வளரும், நம்ம தமிழ் கழகம் அப்பதான் வளரும், இல்லைன்னா தமிழ் அப்பதான் கழகம் பிறக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அப்ப இது மூணு வார்த்தையும் ஞாபகம் வச்சுக்கிட்டா இது மூணு இதுவாகவுமே அவங்க இருந்திருக்காங்க அப்படிங்கிறத நம்மளால ஞாபகம் வச்சுக்க முடியும். அதுக்கு அடுத்து பாத்தீங்க அப்படின்னா, இதுல கார்டிலா அப்படின்ற நூல் வந்து முதன் முதல்ல எப்போ இது பண்ணாங்க அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? அதை மொழிபெயர்க்கப்பட்டது. சோ இப்ப வந்து இதுல என்னென்ன விஷயம் இருக்கு? போர்ச்சுகீசிய நாடு, தலைநகர் லிஸ்பன், 1554, கார்டிலா அப்படின்ற நூல் வந்து முதன் முதலா தமிழ் மொழியில தான் மொழிபெயர்க்கப்பட்டுச்சு. இதான விஷயம். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்கன்னா, இந்த கார்டிலா அப்படிங்கிறத காட்ஸில்லான்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. காட்ஸில்லா வந்து எப்படி, காட்ஸில்லா வந்து பாஞ்சு, காட்ஸில்லா பாஞ்சு பாஞ்சு வர்றதை பார்த்து 5 நாளும், காட்ஸில்லா பாஞ்சு வர்றதை பார்த்து 5 நாளும் நாலு, சரிங்களா? 5 நாளும் இல்ல பதட்டப்பட்டாலும், அது ஒரு நிமிஷம் திருப்பி சொல்றேன். காட்ஸில்லா வந்து பாஞ்சு வர்றதை பார்த்து 5 நாளோ இல்ல லேசா பதட்டப்பட்டாலோ போச்சு. அப்ப போர்ச்சுகீசியர்கள். சரிங்களா? 1554 வந்துருச்சா? காட்ஸில்லான்றது கார்டிலா, லேசா அப்படின்றது லிஸ்பன். சோ போச்சு போர்ச்சுகீஸு. ஓகேங்களா? இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா, சந்த கவிமணி தமிழழகனார் இயற்பெயர் சண்முக சுந்தரம். இது மூணுமே அவங்க ஒரு ஆள் தானே இல்லையா? அதாவது சந்த கவிமணினாலும் தமிழழகனாலும் சண்முக சுந்தரம் மூணுமே ஒண்ணுதான். சோ இவங்களோட பேர் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, சுந்தரம்னு இருக்கா, இதுல நீங்க சுந்தர டிராவல்ஸ் படத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? சுந்தர டிராவல்ஸ் படம் எல்லாருக்குமே ஃபெமிலியரா நம்ம 90s kids, 80s kids எல்லா கிட்ஸுக்குமே தெரியும். ஈவன் 2K கிட்ஸுக்கும் தெரியும். ஸோ வந்து சுந்தர டிராவல்ஸ் படம் பார்த்திருக்கீங்களா? அதுல வந்து காமெடி வந்து வடிவேலு அவர்களுக்கும் முரளி அவர்களுக்கும் நிறைய காம்பினேஷன் வந்து வச்சிருப்பாங்க. அதுல ஒரு இடத்துல பாத்தீங்கன்னா சிக்னல்ல மாட்டிக்குவாரு. அப்ப அந்த சுந்தர டிராவல்ஸ் படத்துல டே அழகா அப்படின்னு கூப்பிடுவாரு. ஓகேங்களா? அப்ப தமிழ் அழகனார்ன்றது டே அழகா அப்படின்றது சுந்தர டிராவல்ஸ்ல வந்து கூப்பிடுவாங்க. அப்படி கூப்பிட்டுட்டு இருக்கும்போது என்ன ஆயிரும்னா சந்துக்குள்ள எலி ஓடிட்டு இருக்கும். சந்த கவிமணி சந்துக்குள்ள எலி ஓடிட்டு இருக்கும். இப்படி நீங்க மேட்ச் பண்ணீங்க அப்படின்னா அந்த படம் பார்க்கும் போதெல்லாம் நமக்கு சண்முக சுந்தரம், தமிழழகனார், சந்த கவிமணி ஞாபகத்துக்கு வரணும். ஓகேங்களா? அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. நமக்கு தேவையானதை வந்து எங்கெங்க வந்து பயன்படுத்திக்க முடியுமோ பயன்படுத்திக்க வேண்டியதுதான். சரி, அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா இது மூணு கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? இதுல என்ன இருக்கும் அப்படின்னா அடடே காலையிலேயே மாலை வந்து விட்டதேன்னு சொன்னது கி. வா. ஜெகநாதன். கீவா ஜெகநாதன், கீவாஜான்னு சொல்லுவோம் இல்லையா? இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இப்ப நம்ம பரீட்சையில பாஸ் பண்ணி நம்ம வேலைக்கு போறோம்ல, நமக்கு பரீட்சையில ரிசல்ட் நல்லபடியா வந்துருச்சுன்னா அன்னைக்கு காலைல நியூஸ் வருதுன்னா நமக்கு காலையிலேயே மாலையோட வந்து நம்ம வாசல்ல நின்று பாராட்டுறதுக்கு எல்லாரும் நிப்பாங்க. அப்ப எப்படி இருக்கும்? ஜகஜோதியா இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சோ ஜெகநாதன், சரிங்களா? காலையிலேயே மாலையோட வீட்டு வாசல் நிக்கிறாங்கன்னா ஏன் அவங்க பாருப்பா அவங்க பாஸ் பண்ணிட்டாங்களா வேலைக்கு போறாங்களா அப்படின்னு வந்து ஜக ஜகன் இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கண்டிப்பா நடக்கும். ஓகேங்களா? அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா காதிலும் கம்மல் குரலிலும் கம்மல் அப்படின்னு வந்து சொன்னது யாருன்னா சுப்புடு. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா சூப்பர் கம்மல் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த பொண்ணு ஒரு கம்மல் சூப்பரா இருக்குல்ல, இல்ல இந்த கம்மல் சூப்பரா இருக்கு வாங்கித்தாங்க அப்படின்னு கேக்குற மாதிரி. சோ சூப்பர் கம்மல் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சுப்புடு அப்படின்றது ஞாபகத்துக்கு வரும். அடுத்தது இவர் பல்துறை வித்தகர் கியாபே. சரிங்களா? இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? கியாபே என்ன பெரும்பாலும் இடத்துல கொடுத்திருப்பாங்க, கியாபே விஸ்வநாதன் தான் கொடுத்திருப்பாங்க. சோ அதனால நம்ம கியாபே ஞாபகம் வச்சுக்குவோம். பல்துறை வித்தகர், நம்ம வந்து ஒரு விஷயம் தெரிஞ்சிருந்தா கூட நம்மள யாரும் கண்டுக்க மாட்டாங்க. நம்ம பல துறையில வித்தகரா இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு ஆப்பு வைக்கிறதுக்கு தான் பாப்பாங்க. கி ஆப்பே ஆப்பே. ஓகேங்களா? அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது முதல் தமிழ் கணினி பேர் என்ன? திருவள்ளுவர். 83 செப்டம்பர்ல வந்து உருவாக்குனாங்க, உருவாக்கி விற்பனை கொண்டு வந்தாங்க இல்லையா? இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா முதல்ல தமிழ் கணினி, ஒரு நிமிஷங்க. சோ முதல்ல தமிழ்ல வந்து கணினிய முதல்ல தமிழ கணினிக்குள்ள கொண்டு போறோம் அப்படின்னு வந்து ஒரு விஷயத்த எட்டுறதுக்கு முன்னாடியே வள்ளுவர் பேர் தான் சூஸ் பண்ணாங்களாம். நம்ம முதல்ல தமிழ கணினிக்குள்ள எட்டணும் அப்படின்னு எட்டணும்னு நினைக்கிறதுக்கு முன்னாடியே, எட்டுறதுக்கு முன்னாடியே தமிழ்ல கணினியில எட்டுறதுக்கு முன்னாடியே வள்ளுவர் பேர் தான் வச்சாங்க. எட்டுறதுக்கு முன்னாடின்றது 8/3. சரிங்களா? வள்ளுவர் பேர் தான் வச்சாங்க. அப்ப வந்து எப்படி இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, எட்டுறதுக்கு முன்னாடியே செம்மையா வள்ளுவர் பேர் வச்சாங்கன்னு கூட ஞாபகம் வச்சுக்கோம். சோ செம்மையான்றது செப்டம்பர் அப்படிங்கிறது ஞாபகத்துக்கு வரும். ஓகேங்களா? சரி, அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா திருப்பரங்குன்றத்தின் அழகை பார்ப்பதற்கென்றே இயற்கை பதித்து வைத்த இரண்டு பெரிய நிலை கண்ணாடிகளை போல் வடபுறமும் தென்புறமும் நீர் நிறைந்த கண்மாய்கள் என்று குறிஞ்சி மலர் நூலில் பார்த்தசாரதி ஓமையை பயன்படுத்தியுள்ளார். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா, இப்ப வந்து இதுல என்ன விஷயம் இருக்கும், கண்ணாடி இருக்கு அப்படிங்கறது தான் சொல்லியிருக்காங்க. நிலை கண்ணாடிகள் எப்படி இடப்புறமும் வலப்புறமும் இருக்கு, கம்மாய் வந்து கண்ணாடி மாதிரி இருக்குன்னு. நம்ம எங்க கண்ணாடி இருந்தாலும் குறிச்சு வச்சு அந்த பார்த்துட்டு தாங்க போவோம். சரிங்களா? கண்ணாடி எங்க பார்த்தாலும் ஒரு நிமிஷம் குறிச்சு வச்ச மாதிரி நிப்போம். அங்க நின்னு வந்து நம்ம ஹேர் ஸ்டைல சரி பண்ணிட்டோ, இல்ல வந்து அந்த இடத்துல எல்லாம் பொட்டு கரெக்டா இருக்கா அப்படின்னு செக் பண்ணிட்டோ, இல்ல வந்து நம்ம ஃபேஸ் எப்படி இருக்குன்னு பாக்குறதுக்காகவாச்சும் அந்த இடத்துல நிப்போம். அப்ப கண்ணாடி எங்கெல்லாம் நிலை கண்ணாடி இருக்கோ அங்கெல்லாம் குறிச்சு வச்ச மாதிரி பார்த்துட்டு தான் போவோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சோ பார்த்தசாரதி அப்படிங்கிறதும் ஞாபகத்துக்கு வரும். அடுத்து பாத்தீங்க அப்படின்னா இதுல வந்து ஒரு இது கொடுத்திருப்பாங்க. என்ன அப்படின்னா, ஓமையும் பொருளும் வேற்றுமை ஒழிவித்து ஒன்றென மாட்டேன் அது உருவகமாகும். ஒன்றா மாட்டுனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு தண்டனை தான். ஒன்றா ஒருத்தவங்க அதாவது ஒரே ஏதாவது ஒரு கட்டத்துல மாட்டுவாங்க இல்லையா, அப்ப ஒன்றா மாட்டிட்டாங்கன்னா, ஒரு இடத்துல மாட்டிட்டாங்கன்னா அவங்களுக்கு தண்டனை தான் கிடைக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, களம்புக துடித்து நின்ற உனக்கு வெற்றிச்சாறு கிடைத்து விட்டது, உண்டு மகிழ்ந்தாய் உன் புன்னகைதான் அதற்கு சான்று. இது யார் சொன்னதுன்னா அண்ணா அவர்கள் சொன்னது. இப்போ நீங்க வந்து வேலைக்கு போயிட்டீங்கல்ல, வேலைக்கு நீங்க போறீங்க, வேலைக்கு ஜாயின் பண்ணிட்டீங்க, வேலை கிடைச்சிருச்சுன்னா அந்த வெற்றிச்சாறு உங்களுக்கு கிடைச்சிருமா? அந்த வெற்றிச்சாறு உங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னா அப்போ உங்க முகத்துல இருக்கிற புன்னகை தான் அதுக்கு சான்று இல்லையா? இப்ப அதை என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, அண்ணா எனக்கு வேலை கிடைச்சிருச்சு நம்ம கிருஷ்ணநாட்ட வந்து சொல்லுவீங்க. அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. இல்ல இதை நான் வந்து ஃபர்ஸ்ட் எங்க அண்ணாட்ட சொல்லுவேன், அப்புறம் தான் கிருஷ்ணநாட்ட சொல்லுவேன் அப்படின்னா ஏதோ ஒரு அண்ணா, ஆனா அண்ணா கிட்ட சொல்லுவீங்கல்ல, கிருஷ்ணண்ணா உங்களுக்கு அண்ணன் தானே, சார் அப்படிங்கிறத தாண்டி அண்ணா தானே. சோ அப்ப வெற்றிச்சாறு கிடைச்சிருச்சு சார் அப்படின்னு வந்து புன்னகையோட அண்ணன் கிட்ட சொல்றனால சீக்கிரமா வரும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்தது, ஊர்கூடி செக்கு தள்ள முடியுமா என்று கேட்கிறார்கள். அதுக்கப்புறம் இதுல இருக்கிற வரிகள் கூட ஞாபகத்துக்கு அந்த அளவுக்கு நிக்க வேண்டாம். இதுல இருக்க நூல் மட்டும்தான் ரொம்ப முக்கியம். மழையும் புயலும், மழையும் புயலும் அப்படின்றது வா ரா, சரிங்களா? வா ராமசாமி அப்படிங்கறத வந்து வா ரா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மழை பெய்யும் போது புயல் வராது, புயல் இருக்கும் போது மழை வராதுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டும் வரும்னு சொல்லக்கூடாது, நான் சொன்னா வராது. சரிங்களா? சோ அப்ப மழையும் புயலும் வாரா, மழையும் புயலும் ஒன்னா வராது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நிறைய இடத்துல வாரானே கொடுத்திருப்பாங்க, முழு பேர் கொடுக்கலாட்டியோ, அதனாலதான் சொல்றேன். அடுத்து இங்க பாத்தீங்க அப்படின்னா, தென்றல் அசைந்து வரும் தென் தமிழ்நாட்டில் அமைந்த திருக்குற்றாலம் மலைவளம் படைத்த பழம்பதியாகும். அம்மலையிலேயே ஒரு நிமிஷம் அதை கொஞ்சம் கிட்ட காட்டுறேன் உங்களுக்கு. ஆஹா சாரி.
தென்றல் அசைந்து வரும் தென் தமிழ்நாட்டில் அமைந்த திருக்குற்றாலம் மலைவளம் படைத்த பழம்பதியாகும். அம்மலையிலேயே கோங்கும் வேங்கையும் ஓங்கி வளரும் குரவும் முல்லையும் மனங்கமலம். இப்ப வந்து இதை படிக்கும் போதே நீங்க அதுக்குள்ள போற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்களேன். தென்றல் அசைஞ்சு வரும், அப்படியே வந்து திருக்குற்றாலத்துல பக்கம் போறோம். அந்த மலையில கோங்கும் வேங்கையும் இந்த மரங்கள்லாம் வந்து பயங்கரமா ஓங்கி வளர்ந்துருக்கும். குரவமும் முல்லையும் நறுமணம் வந்து அப்படியே வாசனை எல்லாம் அப்படியே அழகா வந்து அந்த வாசனை எல்லாம் வந்துட்டு இருக்கு. அதுல இருக்கிற வண்டுகள்லாம் தமிழிசை பாட்டு மியூசிக் போட்டுட்டே போயிட்டு இருக்கு. இதெல்லாம் அப்படி பார்க்கும்போது ஒரு இயற்கை காட்சி நம்ம கண்ணு முன்னாடி வரும்போது சூப்பரா இருக்கும்ல. அதுதான் இதெல்லாம் சேர்த்து பார்க்கும்போது ஒரு இன்பமா இருக்கும் பாருங்க. அதான் தமிழ் இன்பம், சரிங்களா? அப்ப இதெல்லாம் இந்த காட்சியெல்லாம் சேர்த்து பார்க்கும்போதுன்றது சேது, சரிங்களா? சேர்த்து பார்க்கும்போது ரொம்ப இன்பமா இருக்கும் தமிழ் இன்பம், ஓகேங்களா? அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த காட்சியை வந்து இமேஜின் பண்ணும் போதே அப்படி உங்களுக்கு சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா வாழ்க்கை நடத்துவதற்கு பொருட்கள் என்னென்ன வேணும் அப்படின்னா அரிசி காய்கனி வேணும், அதுக்கப்புறம் உடை வேண்டும், வீடு வேண்டும், வேண்டும் வேண்டும் அப்படின்னு நிறைய சொல்லியிருப்பாரு. வேண்டும் வேண்டும் நெஞ்சில் வேண்டும் அப்படிலாம் போக கூடாது. சோ வந்து காசு வேணும், காகிதமும் வேணும், இன்னும் பல வேண்டும் அப்படின்னு தான் சொல்லியிருப்பாரு. அப்ப இது எல்லாத்துக்கும் பாத்தீங்கன்னா இது யார் எழுதுனது? மூவா. நம்ம நாட்டுல நாட்டுப்பற்று, நம்ம நாட்டுல அரிசி பருப்பு காசு எல்லாம் வேணும்னா நம்ம முன்னாடி வரணும், நம்ம முன்னாடி வரணும். அப்பதான் நமக்கு இந்த நாட்டுல எல்லாம் கிடைக்கும். முன்னாடி வரணும்னா என்ன பண்ணணும்? நல்லா படிக்கணும், படிக்கிறோம், ஓகேங்களா? சரி, அடுத்து பாருங்க. குடிசைகள் ஒரு பக்கம், கோபுரங்கள் மறுபக்கம், பசித்த வயிறு ஒரு பக்கம், புளிச்ச ஏப்பக்கார மறுபக்கம், மெலிந்த எலும்புகள் ஒரு பக்கம், பருத்த தொந்திகள் ஒரு பக்கம், கேடுகட்ட இந்த சமுதாயத்திற்கு என்றைக்கு விமோசனம் சிந்திங்கள் தோழர்களேன்னு சொன்னது யாரு? ஜீவானந்தம் அவர்கள். இதை வந்து நீங்க பாத்தீங்கன்னா கத்தி படத்துல தளபதி அவர்கள் தான் வந்து பேர் பாத்தீங்கன்னா ஜீவானந்தம் அப்படின்னு ஒரு கேரக்டர்ல இருப்பாரு. அவர் வந்து ஸ்டேஜ்ல ஏறி அந்த தண்ணி பிரச்சனைக்காக பேசுவார் இல்லையா? இங்கெல்லாம் வந்து நீங்க கண்டுக்கிறதே கிடையாது, உங்களுக்கு தண்ணி ஒரு நாள் வராம இவ்வளவு கஷ்டப்படுறீங்க, அங்க எத்தனை நாளா வந்து தண்ணி வரல தெரியுமா, எத்தனை பேர் இறந்துருக்காங்க தெரியுமான்னு ஒரு ஏழைகளுக்காக அந்த படத்துல அவர் வந்து நின்னு பேசியிருப்பாரு. அதுதான் ஃபர்ஸ்ட் வயிறு அந்த பக்கம் இருக்கு, நீங்களா புளிச்ச ஏப்பம் விட்டுட்டு இருக்கீங்க, அவங்க எல்லாம் எலும்பு கூட இருக்காங்க, நீங்க தொந்திகளா இருக்கீங்க அப்படின்னு ஜீவானந்தம் வந்து எல்லாருக்கும் பேசுற மாதிரி அந்த டயலாக இந்த டயலாக் மாதிரி இமேஜின் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? அடுத்தது எழில் முதல்வன், சரிங்களா? எழில் முதல்வன் ராமலிங்கம், ஓகேங்களா? சோ இவர் பாத்தீங்க அப்படின்னா மாநில கல்லூரியில பயின்று அங்கேயே பேராசிரியர் பணியா இருந்தாங்க, பணி புரிஞ்சாங்க. எப்பவுமே நம்ம மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம கல்லூரியிலேயே, இப்ப நம்ம படிச்ச காலேஜ்லயே படிச்சு அங்கேயே பெரிய ஆள் ஆயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதுதான் வந்து எல்லாருக்கும் பெருசா தெரியும். அப்ப மாநில கல்லூரியில நம்ம மாநிலத்துல கல்லூரியில வந்து படிச்சு அங்கேயே பெரிய ஆள் ஆகுறது, சோ பேராசிரியர்ன்றது பெரிய ஆள் ஆகுறது, ஓகேங்களா? அதுதான் முதல்ல வந்து எல்லாரும் பார்ப்பாங்க. சோ முதல்வன், சரிங்களா? எழில் முதல்வன். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா மத்த ரெண்டுமே ஈஸியா தான் இருக்கும். ஆடவர் கல்லூரி, பாரதிதாசன் பல்கலைக்கழகம். சோ இதுல தமிழ் துறை தலைவரா இருந்தாங்க அப்படின்றது. இதை கூட எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இப்ப வந்து ஆடவர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா எப்படி சொல்லுவாங்கன்னா, ஒய்ஃப் பேச்ச கேக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள வந்து ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, தாசன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அப்ப ஆடவர்களை கூட தாசன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா முதல்ல வந்து நம்ம வீட்டுல தலைவரா பொறுப்பை ஏத்துக்கிறதே அவங்கதான். அது தெரியாம தான் வந்து ஆடவர் தான் அந்த இடத்துல வந்து தாசனா இருக்காங்கன்னு ஊர் உலகம் நினைச்சுக்கிட்டு இருக்கு. சரிங்களா? அப்படி இருந்தாலும் தவறு கிடையாது, ஆனா அப்படி சொல்றாங்க அப்படின்றதுக்காக ஷார்ட்கட்டுக்காக சொல்றேன். அடுத்து பாத்தீங்க அப்படின்னா, இனிக்கும் நினைவுகள் எங்கெங்கு காணினும் யாதுமாகி நின்றாய். அப்படியே அது வரிசையா ஒரு கவிதை மாதிரி இருக்கா? ஒரு எழிலா, இவ்வளவு அழகா எழிலா ஒரு கவிதை எழுத முடியுமா? அதாவது எங்க இனிக்கும் நினைவுகளை எங்க பார்த்தாலும் யாதுமா நீதான் நிக்கிற அப்படின்னு இந்த ஆமா அப்படின்னு எழிலா வந்து இந்த கவிதையை எழுதியிருக்காங்க. இது ஒரு கவிதை மாதிரி இருக்கு. சோ அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா, நம்ம ஏதாவது சாதிக்கணும் அப்படின்னா நம்ம உரைநடைய ஃபர்ஸ்ட் முடிக்கணும். நம்ம வந்து டிஎன்பிஎஸ்சில சாதிக்கணும்னா நம்ம உரைநடைய ஃபர்ஸ்ட் ஒழுங்கா முடிக்கணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சாகித்ய அகாடமி புதிய உரைநடைக்கு கொடுத்திருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா, வாழையும் கமுகும் தாழ்துறை தெங்கும் மாவும் பலாவும் சூழெடுத்து ஓங்கிய தென்னவன் சிறுமலை புகழ்ந்த தோன்றும். இதுல சிறுமலை என்ற வார்த்தை தான் அதுல முக்கியம் இல்லையா? அந்த வரிகள் கொடுத்தா சிறுமலைன்ற அந்த வரிகள் இருந்துதான் ஆகணும் அப்படிதான் கொடுப்பாங்க. சிறுமலைன்றது வந்து வாழைப்பழம் வந்து ஃபேமஸா இருக்கும். அப்ப சிறுமலை வாழைப்பழம் சில இடத்துல தான் கிடைக்கும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? சிறுமலை வாழைப்பழம் சில இடத்துல தான் கிடைக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த இது சிறுமலை வாழைப்பழம் காட்டுலதான் கிடைக்கும், அதுவும் சில இடத்துல தான் கிடைக்கும். ஓகேங்களா? அப்படியா வச்சுக்கலாம். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா அவ்வளவுதான், முடிச்சிட்டோம். ஓகேங்களா? சோ முதல் இயல்ல ரொம்ப இம்பார்ட்டன்டா இருக்கக்கூடிய ஏரியாஸ் எல்லாத்துக்குமே நம்ம பார்த்துட்டோம். சோ அடுத்தடுத்து நம்ம பார்க்க போறோம். அண்ட் இந்த லைவ் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறையவே கேள்விகள் இருக்கும். ஏற்கனவே ஈஸியா முடிச்ச மாதிரி 50 கொஸ்டின் 60 கொஸ்டின் முடியாது. கேள்விகளும் அதிகமா இருக்கும், நேரமும் அதிகமா இருக்கும். அதுக்கேத்த மாதிரி ப்ரிப்பரேஷனையும் நல்லா போட்டுக்கோங்க, நேரத்தையும் ஒதுக்கிக்கோங்க. சரிங்களா? சோ இதை சொல்லிக்கிறேன். சோ மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.